Self Love அப்படின்றதே மிஸ் ஆகுது. அதாவது புல்லிங்ல அஃபெக்ட் ஆனவங்களுக்கும் அது இருக்கும், அந்த செஞ்சாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் அது வந்து இருக்கும். நம்மள வந்து நம்மள அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதே வந்து நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேருந்து ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ மேம் சொன்ன மாதிரி நம்மளோட பல்ல வச்சோ, நம்மளோட நிறம் அதை அதை வச்சோ, இல்லை நம்மளோட உடல் அமைப்பை வச்சோ நம்ம நேம்ஸ் கூப்பிடுறோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பெருசா இருக்காது. ஆனா அவங்க அந்த அதர் பர்சன் கூப்பிடுறாங்களா அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றது இல்லை. அப்ப அந்த இடத்துல வந்துட்டு அந்த Self Love miss ஆகுது. அப்ப ரெண்டு விதமா அதை பிரிக்கலாம். ஒண்ணு, நம்மள இப்படி கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்களே, நம்ம வந்து இது மாதிரி தான் போல இருக்கு, நம்ம இப்படிதான் இருக்கணும்ன்ற அந்த அக்செப்டன்ஸ் வந்து நம்மள வெளியில யார் எப்படி கூப்பிட்டாலும் நம்ம அமைதியா போயிடுவோம் அப்படின்ற ஒரு இதுல போயிட்டு அது எங்க போய் முடியும்னா பண்ற தாட் வரைக்கும் போகும். இன்னொன்னு என்னன்னா நம்மளால வீட்டுல பேச முடியல. ஸோ நம்ம வேற யாராவது நம்ம வந்து நம்மளுக்கும் நான் நம்மளை விட கம்மியா இருக்கிறவங்களா பார்த்து நம்ம அந்த புல்லிங் பண்ணலாம்ன்ற மாதிரி நடந்துட்டு இருக்கு.